வாங்கப்பா, இன்றைக்கி நம்ம ரோஸ் செடியில் வர இந்த பிளாக் ஸ்பாட் டிசீஸை பற்றி பார்க்கலாம். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அந்த இலையில ஸ்பாட் ஸ்பாட்டாக சின்ன சின்ன கருப்பு கருப்பாக டாட் டாட்டாக இந்த ரோஸ் செடியில் வரும். அப்புறம் டாட் வரும், அப்புறம் இந்த இலை வந்து மஞ்சளாக ஆகும், அதுக்கப்புறம் இலை கொட்டி போயிடும். இது வந்து ஒரு ஃபங்கஸ், உங்களுக்கு டிப்ளோகார்பான் ரொசை அப்படிங்கிற ஒரு ஃபங்கஸ்ஸு இதுதான் அந்த மாதிரி உருவாக்குது. இது காற்றுலே இருக்கும் இந்த ஃபங்கஸ்ஸு. எங்கே ஈரப்பதம் இருக்கோ அந்த இடத்துல மெயினாக இதை அட்டாக் பண்ணும். ஸோ நம்ம செடியை வந்து ரொம்ப ஈரமாக வச்சுருந்தாலும் அதுவும் பிரச்சனை தான். அதனால தான் ட்ரைனேஜ் ஹோலை நல்லா போடணும்னு சொல்கிறது. தண்ணி எப்பயுமே தேங்கக்கூடாது, இது ஒரு பிரச்சனை தான். ஸோ இந்த டிசீஸ் அதனால தான் வருது. எங்கே மாய்ஸ்சர் கண்டென்ட் நிறைய இருக்கோ அந்த இடத்துல இந்த டிசீஸ் வருது. ஸோ இந்த ஒரு செடியில் இது வந்துருச்சுன்னா எல்லா செடிக்கும் பரவிடும். ஸோ நம்ம என்ன செய்யணும், ஸ்டார்டிங்லேயே அதை பார்த்துட்டோம்னா நம்ம வந்து அந்த இலையை எல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு நல்லா ஒரு ஃபங்கிசைடை ஸ்ப்ரே கொடுக்கணும். இன்னொன்று, நம்ம ஷெட்யூலில் எப்பயுமே ஃபங்கிசைடு இருக்கணும். வார வாரம் எப்படி இன்செக்டிசைடு நம்ம அடிக்கிறோமோ அதே மாதிரி ஃபங்கிசைடும் ஸ்ப்ரே பண்ணணும். எந்த ஃபங்கிசைடு ஸ்ப்ரே பண்ணலான்னா, ஃபங்கிசைடில் ரெண்டு விதம் இருக்குது. சிஸ்டமிக் ஃபங்கிசைடும் கான்டாக்ட் ஃபங்கிசைடு ரெண்டு விதம் இருக்குது. உங்களுக்கு கான்டாக்ட் ஃபங்கிசைடுனா என்னென்னா, நீங்கள் ஸ்ப்ரே பண்ண உடனே அப்போதைக்கு அந்த இலை மேலே இருக்கிற அந்த டிசீஸை வந்து க்யூர் பண்ணும். சிஸ்டமிக் ஃபங்கிசைடுனா என்னென்னா, நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அந்த இலை வந்து அந்த மருந்தை உள் வாங்கி அது உடம்புக்குள்ளே ஃபுல்லாக போய் செடிக்குள்ளே ஃபுல்லாக போய் ரூட் வரைக்கும் போய் அதை வந்து சரி பண்ணுறது சிஸ்டமிக் ஃபங்கிசைடு. நீங்கள் ரெண்டும் வச்சுக்கலாம். சில சாஃப்ட் மாதிரி ஃபங்கிசைட்ஸில் ரெண்டுமே இருக்குது, சிஸ்டமிக்கும் இருக்குது, கான்டாக்டும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. நீங்கள் அவங்க லேபிள்லே கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு 2 கிராமா 1.5 பவஸ்டின் எல்லாம் 1.5 கிராம்னு அவங்க சொல்கிறாங்க. சாஃபெல்லாம் 2 கிராமுங்கிறாங்க. அவங்க லேபிள்லே கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். M45 அதுவும் யூஸ் பண்ணலாம். M45 இண்டோஃபில்ல இருக்குது. அதில் இன்னொன்று சத்தும் இருக்குது, மேக்னீஸும் ஜிங்க்கும் இருக்குது. அதையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அது ஒரு நல்ல ஃபங்கிசைடு தான். ஸோ ரெகுலராக நீங்கள் வந்து ஃபங்கிசைடு யூஸ் பண்ணணும். ஒரு ஃபங்கிசைடுக்கும் இன்செக்டிசைடுக்கும் 4 டேஸ் கேப் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம ஷெட்யூலை வச்சுக்கிறணும். அந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். இன்னொன்று, இன்றைக்கி ஃபங்கிசைடு நீங்கள் கொடுக்குறீங்க செடிக்கு அப்படின்னா, மறுநாள் வந்து நீங்கள் வந்து செடிக்கு ஒரு சத்தான ஆகாரம் கொடுக்கணும். சத்தான ஆகாரம்னா என்ன கொடுக்கலான்னா, ஆல்ரெடி ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸில் நான் இதெல்லாம் சாயில் மீடியாவுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு. ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸில் நான் ஆல்ரெடி ஒன்று கொடுத்துருப்பேன் உங்களுக்கு, ஒரு மிக்சடு ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்துருப்பேன். அதை வந்து நீங்கள் செடிக்கு கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செடி தெம்பாக இருந்துச்சுன்னா எந்த நோயும் வராது. தெம்பு இல்லைன்னா எல்லா நோயும் வந்து அட்டாக் பண்ணிக்கிடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், அது கொடுக்கணும். அது உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் அப்பயே ஃப்ரெஷ்ஷாக கூட மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். என்னென்ன கொடுக்கலான்னா, ஒரு டீஸ்பூன் போன் மீல், ஒரு டீஸ்பூன் மஸ்டர்ட் கேக்கு, 3 டீஸ்பூன் வெர்மி கம்போஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் சீவீடு, ஒரு டீஸ்பூன் எப்சம் சால்ட்டு, ஒரு டீஸ்பூன் நீமு, 1 gram micro nutrient, 1/2 gram NPK, கொஞ்சம் அதாவது பேலன்ஸ்டு என்பிகே எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி அந்த செடிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கலாம். பெரிய செடியாக இருந்தால் 12 இன்ச் பாட், 14 இன்ச் பாட்னா இந்த லெவலுக்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக கொடுத்தீங்கன்னா செடிக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அந்த நோய் எதிர்க்கிற தன்மை கிடச்சிரும் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஸோ நம்ம ரெகுலராக இந்த மாதிரி ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணுறனால நமக்கு எதுவுமே நோய் வராது. இன்னொன்று நான் என்ன செய்கிறேன்னா, நான் கொக்கோபிட் மீடியாக்கெல்லாம் நான் ரீபாட் பண்ணும்போது நீங்கள் பார்த்துருக்கீங்க, ட்ரைகோடர்மா விரிடையும் நான் வந்து மைக்ரோரைசா ஃபங்கஸ் கொடுக்குறேன். ஸோ அதனால் எனக்கு மேக்ஸிமம் வந்து கொக்கோபிட் மீடியாவில் அந்தளவுக்கு ஃபங்கஸ் வர மாட்டேங்குது. நீங்கள் அதெல்லாம் எதுவும் கொடுத்துருக்க மாட்டீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக ஃபங்கிசைடு வந்து நம்மளோட ஷெட்யூலில் ரோஸ் செடிக்கு நம்ம வச்சுக்கிறணும். ஸோ இப்போ ரொம்ப ஹெவியாக இருந்துச்சுன்னா 4 டேஸ் இன்டர்வலில் நீங்கள் வந்து இதை ஸ்ப்ரே பண்ணலாம். உங்களுக்கு பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நல்லா க்யூர் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த பழைய இலை முடிஞ்ச அளவுக்கு அந்த ரொம்ப பழைய இலையெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துறது நல்லது. அது புது இலையில தெரியாது, எப்பயுமே அந்த பழைய இலையில தான் சீக்கிரம் வந்துடும். இந்த டாட் பாருங்கள், இந்த செடியை நான் காட்டுறேன், இந்த மாதிரி தான் இருக்கும் இது. ஸோ காப்பர் ஆக்சிக்ளோரைடும் ஒரு நல்ல ஃபங்கிசைடு தான், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். அந்த பிளைடாக்ஸ் அந்த மாதிரி டாட்டாவில் கிடைக்குது, அதை நீங்கள் வச்சுருந்தாலும் அதையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நான் வந்து M45 இண்டோஃபில்ல வச்சுருக்கேன், பெவஸ்டின் வச்சுருக்கேன், ரெண்டுமே வச்சுருக்கேன். நான் அதுவும் சம்டைம்ஸ் வந்து சாயில் மீடியாவுக்கு மெயினாக சொல்கிறேன், சாயில் மீடியாவுக்கு நான் அதை ரெகுலராக நான் வந்து யூஸ் பண்ணத்தான் செய்கிறேன். நான் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கண்டினியூவாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி என்ன பார்த்துருக்கோன்னா, இந்த பிளாக் ஸ்பாட் டிசீஸ் இதை எப்படி க்யூர் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் இதை ரெகுலராக கண்டினியூ பண்ணிங்கன்னா, வீக்லி வீக்லி நீங்கள் ஃபங்கிசைடெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இந்த மாதிரி நோயெல்லாம் வரவே வராது. ஒன்ஸ் இந்த நோய் வந்துருச்சுன்னா செடியில் இருக்க எல்லா இலையும் கொட்டி போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டும், ஒன்றுக்கு வந்துச்சுன்னா அடுத்தடுத்து பரவிடும். ஸோ இலை போயிடுச்சுன்னா செடி வீக் ஆகிடும். அப்புறம் அது வந்து திருப்பி ரெக்கவர் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் பிடிக்கும். இலை தான் வந்து செடிக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அந்த இலையில இலை காட்டி கொடுத்துரும் உங்கள் செடியில் என்ன பிரச்சனைங்கிறது.
ஸோ நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஃபங்கிசைடை உங்களோட ஷெட்யூலில் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ரெகுலராக ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா இந்த மாதிரி எதுவும் வராது. மாய்ஸ்சர் இல்லாமல் நீங்கள் செடியை பார்த்துக்கணும். Thank you friends.